அனில் குஞ்சு அணில் குஞ்சு சொல்றான் ஆம குஞ்சு நீ போய் ஓரமா போய் விளையாடு பிரியாணி குண்டா தூக்கிட்டு ஓடல செவ்வறு குதிக்கல சேர தூக்கிட்டு போல பாத்தாரா இருக்கல தளபதியே சொல்லிட்டாரு களத்துல நிக்கிறவங்க கூட தான் சண்டையே களத்துல நிக்கிறவங்க உள்ள சண்டையே கிடையாது போய் ஓரமா போய் வள்ளியாடுற போட அடிபட்டு போகுது

அன்பு வணக்கம் அதாவது இப்போ நம்ம எங்க வந்து ஈரோடு மண்ணில் தாவேக்காவோட மக்கள் சந்திப்புக்கு தான் வந்திருக்கோம் இங்க சுத்தி மக்களோட கூட்டத்தை பாத்தீங்கன்னாக்கா கிட்ஸ் அதாவது யங்ஸ்டர்ஸோட கூட்டம் மட்டும் தான் சோ மக்களோட கூட்டத்தை ஒரு திருப்பி காமிச்சிருப்பாங்க எல்லாருக்கிட்டையும் ஏன்னா இளைஞர்கள் எங்க பக்கம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க இளைஞர்கள் யார் பக்கம் அப்படின்றத மக்கள் பார்த்துக்கிட்டோம் முழு இளைஞர்களும் வந்து தாவேக்கா பக்கம் தான் இருக்காங்க ரெண்டாவது நம்ம இங்க இருக்க இளைஞர்கள் கிட்ட கேட்போம் பிரியாணி மிச்சரு பால்கோவா தண்ணி இதுக்கெல்லாம் யாரும் வரல எல்லாரும் கரெக்டா ஒழுங்கா போயிட்டு இருக்கோம் பிரியாணி குண்ட தூக்கிட்டு ஓடல செவ்ரு குதிக்கல சேர தூக்கிட்டு போல பாலத்தாரம் இருக்கல சரக்கு போல எல்லாம் ஒழுக்கமா வந்தாங்க லேடிஸ் கரெக்டா இருந்தாங்க ஒரு நாள் வேலையை விட்டு தான் வந்திருக்கோம் ஆனா விஜய் தான் அடுத்த முதல்வர் இது வந்து தலைவரை பார்க்க வந்த ரசிக கூட்டம் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தலையெழுத்த மாத்த வந்த கூட்டம் இது இந்த கூட்டம் வந்து சரக்கு அடிச்சிட்டு எடுத்துட்டு சேர்த்து குதிச்சு ஓடுற கூட்டம் கிடையாது கால் தளபதி நிக்கிற கூட்டம் இது வாழத்தாருக்காக சண்டை போடுற கூட்டம் இது கிடையாது ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் கூட கூட காவல்துறையை வச்சு கட்டுப்பாடு இந்த தாவேக்காத்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு எப்படி காவல்துறை போடுறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் விதிக்கல அப்படின்ற திமுக செய்யக்கூடிய நாசக்கார செயலை பார்க்கும் போது எப்படி தோணுதுனாக்கா தளபதி சொன்ன மாதிரிதான் திமுக ஒரு தீய சக்தி தான் சாட்டை அந்த மாதிரி ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா

சரக்கு அடிச்சிட்டு வரலாம் நாங்க கொடுப்போம் அந்த நாங்க கூடுப்போம் என்ன வெரைட்டி வேணுமோ உள்ள நாங்களே வச்சிருப்போம் ஓபனா சொல்லக்கூடிய தற்கொலை கூட்டம் தான் அவனுங்க கூட்டம் ஆனா இந்த கூட்டம் தளபதி கடைசியா பேசி முடிக்கிறாரு என்ன பேசுறாரு இந்த பகுதியில் இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் முழுசா நின்னு கேட்டுட்டு போற தத்துவ கூட்டம் இந்த தாவேக்காவோட கூட்டம் இத தற்கொலை திரும்ப அதே மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க கம்பியில பாத்தீங்களா எங்க கூட்டத்துல கிரீஸ் தடை வருது இல்ல கிரீஸ் தடவை சொல்றாங்க ஏன்னா ஒரு தலைவனை பார்க்க வர கூட்டத்துக்கு வேணா க்ரீஸ் தடவலாம் வாழத்தார பிச்சுன்னு போற கூட்டத்துக்கு எதுனா கிரீஸ் தடவணும் கட்டுக்கடனால கூட்ட வர இடத்துக்கும் காசு கொடுத்து கூட்ட கூட்டிட்டு வர இடத்துக்கும் வித்தியாசம் இல்லையா அவ்வளவு பெரிய தற்கொலைகள் தான் இந்த திமுக காரங்க அவ்வளவுதான் மணல் கொள்ள வந்து ரொம்ப வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு அசால்ட்டா பண்றாங்க இப்ப எல்லாம் முன்னெல்லாம் எப்பயாவது பண்ணிட்டு இருப்பாங்க மணல் ரேட் ஏற்றி விட்டு இவங்க தானா மணல் கொள்ளைய ஃபேமஸ் பண்ணதே இவீங்கதான் இப்ப தாராளமா போய் அள்ளிட்டு இருக்காங்க விடி அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ அதே மாதிரி திருப்பூர் மாநகரத்துல குப்பை வந்து ரொம்ப கொங்கு மண்டலுமே குப்பையில் அழிஞ்சிட்டு இருக்குதுன்னா நீங்க பாருங்க

தளபதி மட்டும்தான் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இளைஞர் சமுதாயம் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு பின்னாடி என்னது எம்ஜிஆருக்கு பின்னாடி என்னது இப்ப இளைஞர் சமுதாயம் மொத்த பேர் வந்து நிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் செங்கோட்டையன் அவர்களுடைய அரசியல் பயணம் அப்படின்றது ரொம்ப பெருசு ரொம்ப வந்து மூத்த அரசியல்வாதி அவர் ஈவன் வந்து ஸ்டாலின் அவர்கள் அடுத்து வந்து எடப்பாடி இவங்கள விட மூத்த அரசியல்வாதி கையை பிடிச்ச இன்னைக்கு வந்து தளபதி விஜய் அவர்களோட கையை பிடிக்கிறார் அப்படின்னாக்கா அது ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு என்னன்னா அவர் நினைச்சாருன்னா திமுக போயிருக்கலாம் எவ்வளவு வேணாலும் பணம் வாங்கிருக்கலாம் எந்த அமைச்சரவை இல்லை வேணாலும் அவர் கேட்டா கொடுப்பாங்க ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு தளபதி ஏன் பிடிக்கிறார் அப்படின்னாக்கா அது ஒரே ஒரு காரணம் தான் தளபதி அவர்கள் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரே காரணத்தால தான் தளபதி பின்னாடி அவர் வராரு அவர் நினைச்சிருந்தாக்கா பக்கத்திலேயே சசிகலாமா காலில் விழுந்து அவர் இன்னைக்கு ஏடிஎம்கே ஓட பொதுச் செயலாளராக மாறி இருக்கலாம் ஆனா அதெல்லாம் கிடையாது ஒரு கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்கணும் ஆனா இன்னைக்கு அதிமுக எந்த நிலமையில போயிட்டு இருக்கு அப்படின்ற அந்த ஒரே காரணத்தால இப்ப வேற வழியே இல்லாம தாவேக்கா மட்டும்தான் மக்களுக்கு ஒரே மாற்றுன்னு அண்ணன் முடிவு பண்ணிருக்காரு இந்த முடிவு மக்களும் தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன் வேற ஒண்ணும் இல்ல கேவலமான ஆட்சி இந்த அஞ்சு வருஷம் திருப்பூர்ல சின்னகாளிப்பாளையத்துல கடந்த நாற்பத்தி நாலஞ்சு நாளா போராட்டம் நடத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறவழியில போராடின மக்களை அரஸ்ட் பண்ணி கூட்டி போய் இழுத்து அராஜகம் பண்ணி அவ்வளவு கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு திருப்பூர் ஃபுல்லா குப்பையா தான் கிடக்குது எந்த தெருவுல போனாலும் குப்பை தான் கிடக்குது ஒரு ரோடு கூட சரியில்லை அப்படியாப்பட்ட ஆட்சி இந்த கொங்கு மண்டலத்துல அவங்க ஜெயிக்க ஜெயிக்கலன்றத ஒரு காரணத்துக்காக இந்த கொங்கு மண்டலத்துல எல்லாத்திலயும் அவங்க வந்து பழி வாங்குறாங்க இதுதான் திமுக ஆட்சி கேவலமான கஜானாவே காலி பண்ணிட்டாங்க

எங்க வீட்ல எல்லாரும் பெர்மிஷன் கொடுத்து எங்க லைட்டே அம்ச்சி விட்டாங்க அப்படியே எல்லா சப்போர்ட் எல்லா சேஃப்டி இருக்கறனால நாங்க தைரியமா வந்துட்டோம் எங்க அண்ணன பாக்க அது நோட் பண்ணிக்கணும் இங்க எல்லா சேஃப்டி இருக்கறனால தைரியமா வரோம் நாங்க அப்படிங்கறாங்க கண்டிப்பாக எங்களுக்கு எல்லா இதுமே ரொம்ப சேஃப்டி பெர்ஃபெக்ட்டா இருந்துச்சு சப்போர்ட்டாவும் இருந்துச்சு நான் மயக்க வரமா இருந்தா தண்ணி குடுக்குறாங்க வந்து உள்ள வந்து எல்லாம் சோ தண்ணி எல்லாம் இருக்கல தண்ணி எல்லாமே தா பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா தண்ணி வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க பரவாயில்லை எல்லாமே ஒருத்தவங்க மயக்க வரமா இருந்தா டக்குன்னு குடிட்டு போனாங்க ஒரு பிரச்சனை தண்ணி கொடுத்தாங்க பிள்ளைங்களா வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களா எல்லாம் சேஃபா பொம்பளை பிள்ளைங்களா எல்லாம் சேஃபா தான் உட்காந்துட்டு மருத்துவ வசதியே இருக்கா இப்ப நீங்க உங்க ஃபேமிலி ஓட்டி யாருக்கா அவர் நினைச்சா ஐநூறு கோடி சம்பாரிச்சுட்டு அழகா உட்கார்ந்துருக்கலாம் இவ்வளவு பேச்சு வாங்கணும் அவசியம் கிடையாது இத்தனை பேரு கிட்ட இருந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ண வராரு கண்டிப்பா கண்டிப்பா கூட்டும்ப அ <STEPS> <Enoughkle sheep> <imit>

கண்டிப்பா ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றி ரொம்ப நான் உண்மையை சொல்ல போனா நாங்க காங்கிரஸ்ல மாவட்ட பொறுப்புல இருக்காங்களா ஆமா நான் வந்து ராகுல் காந்தியோடைய கொள்கைகளை புடிச்சு காமராஜரை முன் வச்சு அதுல போய் சேர்ந்தாங்கண்ணா அண்ணன் எப்ப வந்தாலுமே அவர் கூட நிக்கணும் நமக்கு நான் இன்னைக்கு நேத்து இல்லைனா பிறந்ததுல நம்ம அண்ணனோட பேன் தான் அதனால அண்ணன் இன்னைக்கு வந்துருக்கிறாரு எப்படியும் ராகுல் காந்தியோட கூட்டணி தான் இருக்கும் நான் நம்புறேன் எங்கேயாவது ஒருவேளை கூட்டணி இல்லன்னா அண்ணா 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 முக்கியம் எனக்கு என் கூட பிறந்த அண்ணனுக்கும் பங்காளி அண்ணனுக்கும் வித்தியாசம் தெரியும் என் அண்ணா தமிழ்நாட்டு அண்ணன் கூட தான் நான் நிப்பேன் என்ன சொல்றீங்க உண்மை தேவைப்படுத்துறது என்னன்னா நான் யார நம்பி இறங்கலை உன்னை நம்பிதான் நான் இறங்கி இருக்கேன் அப்படின்னு அதுதான் உண்மை ஆக்சுவலா என்னன்னா ஐநூறு கோடி வருஷத்துக்கு சம்பாதிச்சிட்டு அழகா இருந்துட்டு இருக்கலாம் ஆனா மக்களுக்காக இவ்வளவும் இவ்வளவும் கஷ்டப்பட்டு வர்றாரு அப்படின்னும் போது மக்கள் புரிஞ்சுக்கணும்ன்றதா வேற ஒண்ணுமே கிடையாது அதே மாதிரி வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து திமுக தீய சக்தி சொன்னார் அதை எப்படி பாக்குறீங்க நீங்க ஊழல் இருந்து எல்லாமே உண்மைதான்

நம்ம வந்து சண்டை போறது கூட ஒரு தகுதி வேணும் தகுதி ஆட்களை சண்டை கூட அப்படின்றது சொல்றேன் ஓப்பனா சொல்லிட்டாப்புல போய் ஓரமா விளையாடணும்னா அடிக்கடி பட்டுட்டு போயிடுன்னு சொல்லிட்டாப்புல யாரு நாய் அடிங்க கூட சுயா என்ன பண்ணனும் சூரியன் போய் திரும்பி சுத்து திட்டுதா நாய் தானு விட்டுட்டு போகுது நம்ம திட்டிட்டு போறது இல்லையா நாயை நாய் என்ன பேசுனா நமக்கு என்ன பாய்

இந்த மாதிரி வந்து கோட்டர் அடிச்சுக்கிட்டு குப்பரப்படுத்திருக்கிறான் பிரியாணி குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்திருக்காங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க இது எல்லாமே தளபதிக்காக சேர்ந்த கூட்டம் மட்டும்தான் இல்ல வித்தியாசமே கிடையாது வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும் அதாவது காசு கொடுத்து வயசானவங்களா இருந்தாலும் பரவாயில்ல டெம்போலையும் லாரிலையும் கூட்டிட்டு வர கட்சிகளுக்கு மத்தியில வயசானவங்க கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள் எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்ற தலைவர் எப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படி இருந்தமே எல்லாரும் வராங்க இதனால தளபதிக்காக மட்டும்தான் வேற யாருக்காகவும் கிடையாது கண்டிப்பா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணமைச்சரம் ஆக்கிறோம் ஆக்குவோம் ஒடே ஒண்ணு தான் திரும்பவும் சொல்றேன் சீமானுக்கும் சொல்றேன் அந்த ஓட்ட துறைமுருகனுக்கும் சொல்றேன் அவர் சொல்லிட்டாரு தெளிவா ரெண்டே ரெண்டு கட்சி தான் ஒண்ணே டிவி கே இன்னொன்னு டிஎம்கே அவ்வளவுதான் அனில் குஞ்சு அணில் குஞ்சுன்னு சொல்றேன் ஆம குஞ்சு நீ போய் ஓரமா போய் விளையாடு

டி இந்த காதத்தில் பர தலைவர் பாத்தீங்களா தளபதி பைத்தியம் முடிச்சிருச்சு நீங்களாவது எங்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம் கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும் கண்டிப்பா நடக்கும் இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் ஆட்சியில் உட்காருவார் நன்றி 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 அதாவது எப்பவுமே தாவேக்காவோட கூட்டம் அப்படின்னாலே என்ன அவதூற கலப்பலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க தற்குறி கூட்டம் தண்ணி பாட்டில் இல்லைன்றாங்க சுத்தி பாருங்க எவ்வளவு தண்ணி பாட்டில் பாருங்க அங்க இன்னும் எவ்வளவு வேஸ்டா இருக்கு பாருங்க தண்ணி பாட்டில் அந்த மாதிரி வந்து தண்ணிக்கு பஞ்சமே இல்லாம தான் பண்ணிருக்காங்க ரெண்டாவது விஷயம் மருத்துவ வசதி மருத்துவ வசதி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அதாவது தளபதி இடத்துக்கு ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கேம்ப் போட்டுருக்காங்க அதே மாதிரி லெஃப்ட் சைட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மாதிரி கேம் போட்டுருக்காங்க ஸோ யாருக்கு எந்த ஒரு பிரச்சனாலும் ஈவன் தலைவலியாக இருந்தால் கூட மாத்திரையோட தயாராக இருக்காங்க டாக்டர்ஸ் எல்லாரும் டாக்டரையும் நம்ம நேரில் பார்ப்போம் நம்ம பட் ஆம்புலன்ஸ் வந்து எல்லா வசதிகளும் தயாராக இருக்குது ஸோ இங்கே தண்ணி வசதியும் இருக்கு மருத்துவ வசதியும் இருக்கு ஸோ இந்த திமுக கும்பல் பரப்புற மாதிரி இங்கே எதுவுமே இல்லை தாவைக்க கூட்டில் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு இந்த முக்தார் மாதிரியான மூல வளர்ச்சி இல்லாத உள்ள உதவி பண்ணுவாங்க இல்லையா அவங்களாவது சொல்ல வரேன் ஸோ உண்மையிலேயே கூட்டமும் பார்த்தீங்கனாக்கா இது மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டம் மாதிரியா இல்லைனா ஒரு மாநாடு மாதிரியான்னு தெரியல அந்தளவுக்கு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமும் வந்து எல்லாம் தளபதியோட அந்த ஸ்பீச்சை கேட்கறதுக்கு தளபதியோட ஸ்பீச்சும் பயங்கர பிளாக்

தாவேக்காவுடைய ஈரோடு மக்கள் சந்திப்பு முடிஞ்சிடுச்சு இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குப்பை அப்படின்றது பெரிய எல்லாம் ஒன்றும் இல்லை ஏன்னா அங்க வரவங்க எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்காங்க அவங்கள அதுக்கான பணி ஆட்களை நியமிச்சாச்சு நம்ம ஸோ இதை எடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கனாக்கா இங்கே பாருங்க பண்ணி மேஞ்சா மாதிரி விட்டு போயிட்டாங்க அது மாதிரி விட்டு போயிட்டாங்க கலப்படுத்துனே ஒரு கும்பல் வரும் அதுக்காக காட்டுறேன் கீழே காட்டிக்கப்பா ஃப்ளோரை ஃபுல்லாக காமிச்சுக்கப்பா எடுத்து